Parvaigal Palavidam. Urdu எழுத்தாளர் கிஷன் சந்த் எழுதிய கதை. ஒரு ஊர்ல ஒரு பாட்டி இருக்காங்க. ஒரு நாள் சமையல் செய்ய சமையல் கட்டுக்கு போறாங்க. பொரியலுக்கு காய்கறி வெட்ட ஆரம்பிக்கிறாங்க. கூடையிலிருந்து பெருசு பெருசா 5-6 கத்திரிக்காய்களை எடுக்கிறாங்க. அந்த ஊரு கத்திரிக்காய் நம்ம ஊரு கத்திரிக்காய் மாதிரி இருக்காது. பெருசா தேங்காய் மாதிரி உருண்டையா குண்டா வழவழன்னு இருக்கும். உச்சிக்காம்பு கூட நீளமா வளைஞ்சு இருக்கும். அவங்க அந்த கத்திரிக்காய நீள வாட்டத்துல சீவி வாழைக்காய் பஜ்ஜி மாதிரி கூட போட்டு சாப்பிடுவாங்க. கூடையிலிருந்து அவங்க எடுத்த கத்திரிக்காய்கள்ல ஒரு காய் அழுகி போயிருந்தது. அதனால பாட்டி அந்த கத்திரிக்காயை தனியா எடுத்து காம்பை பிடிச்சு தூக்கி ஜன்னல் வழியா தெருப்பக்கமா வீசி எறிஞ்சிடுறாங்க. தொப்புன்னு அது வெளியில போய் விழுந்தது. பாட்டி மத்த காய்களை எல்லாம் வச்சு சமையலை தொடங்கிட்டாங்க. அந்த நேரத்துல ரோட்ல யாரோ ஒருத்தர் வேடிக்கை பார்த்துக்கிட்டே வராரு. கீழே கத்திரிக்காய் இருக்கிறது தெரியாம காலால மிதிச்சிடுறாரு. குண்டா இருந்த கத்திரிக்காய் நீளமா சப்பையா மாறிடுது. அவரு அதை திரும்பி கூட பார்க்கல, தன்னுடைய வழியிலே போயிடுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த வழியில வேற ஒருத்தர் வராரு. அவரு சப்பையா கிடந்த அந்த கத்திரிக்காய பாக்குறாரு. அவர் கண்ணுக்கு ஒரு கோணத்துல அது தும்பிக்கை மாதிரி பிள்ளையாருடைய முகம் மாதிரி தெரியுது. ஒருவேளை பிரமையா இருக்குமோன்னு மறுபடியும் மறுபடியும் அந்த கத்திரிக்காய வெவ்வேறு கோணங்கள்ல பாக்குறாரு. சந்தேகமே இல்ல, 100க்கு 100 அது பிள்ளையாருடைய ரூபந்தான்னு அவருக்கு தோண ஆரம்பிச்சிடுது. அவரு அதை நம்ப ஆரம்பிச்சிடுறாரு. உடனே அதை பக்தியோட குனிஞ்சு எடுத்துக்கிட்டு தம் போக்குல நடக்கிறாரு. கொஞ்ச தூரம் தள்ளி ஒரு மரத்தடியில ஒரு மேடை இருக்குது. அங்க பிள்ளையார் சிலை இருக்குது. அந்த மேடையிலேயே இன்னொரு ஓரத்துல அவர் அந்த கத்திரிக்காய் பிள்ளையார வச்சுக்கிட்டு கண்ணை மூடி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு போயிடுறாரு. இனிமே தான் சுவாரஸ்யமே இருக்கு, கேளுங்க. அவர் கீழே விழுந்து கும்பிடுறத பார்த்துட்டு தெருவுல போனவங்க எல்லாரும் அந்த மரத்தடியில வந்து அந்த கத்திரிக்காய் பிள்ளையாருக்கு ஒரு கும்பிடு போட்டுட்டு போனாங்க. ஒரு அம்மா வந்து பார்த்தாங்க. அதுக்கு குங்கும பொட்டெல்லாம் வச்சுட்டு போனாங்க. இன்னொரு அம்மா கடைக்கு போய் அரளிப்பூ மாலை வாங்கிட்டு வந்து போட்டாங்க. அப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு போற பசங்கள்லாம் பயபக்தியோட வந்து பிள்ளையார கும்பிட்டுட்டு பரீட்சையில பாஸ் பண்ணணும்னு பிரார்த்தனை செஞ்சுட்டு போறாங்க. 2 நாள் கழிச்சு அந்த சப்ப கத்திரிக்காய் அடிக்கிற வெயில்ல கருத்து மெலிஞ்சு குச்சி மாதிரி ஆயிடுது. பூவும் வாடி வதங்கி கிடக்குது. அப்போ அந்த பக்கமா கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்த ஒரு ஆள் வராரு. அந்த மேடையில இருந்த அந்த ரூபத்தை பாக்குறாரு. எலும்பும் தோலுமா மெலிஞ்சு சப்பையா இருக்கிறத பார்த்ததுமே சிலுவையில அறையப்பட்ட இயேசுவ போல அவருக்கு தோணுது. உடனே அந்த அவருக்கு பொருத்தமா தெரியல. ஆடாம அசையாம மெதுவா அதை எடுத்து துணிக்குள்ள மறைச்சு வச்சுட்டு எடுத்துட்டு போறாரு.
எங்கேயோ ஒரு தெரு முக்குல சின்னதா கண்ணாடி அலமாரி மாதிரி சட்டம் போட்டு அதுக்குள்ள மாதாவை வச்சு கும்பிடுற இடம் இருக்கு. எடுத்துட்டு வந்த ரூபத்தை அந்த மாதா கண்ணாடிக்கு கீழே வச்சுட்டு போயிடுறாரு. அங்க வந்தவங்க எல்லாரும் அது மாதாவின் மைந்தன் இயேசுன்னு நினைச்சு அதுக்கு முன்னால நின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு போறாங்க. ஒருத்தர் செஞ்சதை பார்த்துட்டு அடுத்தடுத்து பலர் செஞ்சுட்டு போறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பக்கமா கடைக்கு கடை, வீட்டுக்கு வீடு வந்து சாம்பிராணி அடிச்சுட்டு போற முஸ்லிம் பெரியவர் ஒருவர் வராரு. இது என்னடா இது, இந்த இடத்துல புதுசா இருக்கேன்னு கிட்ட போய் பாக்குறாரு. தவம் செஞ்சு எலும்பும் தோலுமா யாரோ ஒரு சூஃபி துறவி மாதிரி அவருக்கு தோணுது. உடனே அந்த உருவத்தை ரொம்ப பக்குவமா மெதுவா எடுத்து ஒரு கூடையில வச்சு தூக்கிட்டு போய் ஒரு தர்காவில வச்சுட்டு போயிடுறாரு. அடுத்த நாள்லேந்து அங்க வந்த ஜனங்க எல்லாரும் அது ஏதோ ஒரு சூஃபி துறவி வடிவம்னு நினைச்சு வழிபட்டுட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. மனிதர்கள் ஒரு உருவத்தை கண்டடையறாங்க. பிறகு அதுக்கு மேல தன் எண்ணங்களை போட்டு பாக்குறப்போ அவங்களுக்கு அது தம்முடைய வடிவமா தெரியுது. மனிதர்கள் பலரா இருக்கலாம், ஆனா ஆரம்பிச்சிடுறாங்க. அடிப்படையான உருவம் ஒண்ணுதான், ஆனா பாக்குறவங்களுக்கு தான் ஒவ்வொரு சமயத்திலையும் ஒவ்வொரு வடிவமா தோண ஆரம்பிக்குது. இதுக்கு இதுதான் பொருள்னு அகராதியில இருக்கிற மாதிரி கலை உருவம் ஒரு நாளும் அர்த்தம் சொல்றது கிடையாது. பார்க்கிற சந்தர்ப்பம் சார்ந்தும் பார்க்கிற மனிதர்கள் சார்ந்தும் அர்த்தங்கள் மாறி மாறி பெருகிக்கிட்டே போகும். அந்த அர்த்தங்களை உருவாக்குவதும் அதற்கு வடிவம் கொடுப்பதும் நாம் தான். ஒரு மரத்தில் தச்சன் ஒருவன் நாற்காலிகளையும் மேஜைகளையும் பார்ப்பதும், ஒரு சிற்பி சிலாரூபங்களை பார்ப்பதும் இப்படித்தான். கதை இத்துடன் முடியவில்லை. வாழ்வியல் கண்ணோட்டம் தொடருகிறது.